சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜி. இன்றைக்கி நம்ம ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்கிற சிவலிங்கமெல்லாம் உங்கள் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மீட்டு கொடுத்துருக்கோங்க. சிவாய நம. சாமிக்கு ஆவடியார் இல்லைன்னா நம்ம வீடியோ போட்டு ஆவடியார் வாங்கி கொடுத்துருக்கோம், பூஜை சாமானை வாங்கி கொடுத்துருக்கோம், அன்னதானம்லாம் எல்லாமே உங்கள் மூலியமாக தாங்க நாங்கள் பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு கொடுக்குற ஆதரவுனால தான் இதெல்லாம் சாத்தியமேங்க. உங்களால் தான் நாங்கள் இவ்வளோ திருப்பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து சாமிக்கு இழுப்பு எண்ணெய் கொடுக்குறோம். இல்லாத சிவ பிரதோஷ அன்னைக்கு வந்து அன்னதானமும் இதுக்கு மேலே பூஜை சாமானும் கொடுக்க போகிறோங்க உங்கள் சார்பாக. ரெண்டாவது வந்து இழுப்பை எண்ணெய் காலி ஆயிடுச்சுங்க. இழுப்பை எண்ணெயிலேருந்து சுவாமிக்கு பூஜை சாமான் எல்லாமே வாங்கி தரோம். இதுக்கு மேலே சுவாமிக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுலேருந்து எல்லாமே உங்கள் சார்பாக நம்ம சிவன் பாதம் தொட்டு சிறப்பான முறையில் பண்ணிட்டு வர போகிறோங்க. சிவாய நம்ம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க சுவாமிக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் போட்டும் உதவி பண்ணலாம். நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பழமையான சிவலிங்கம் உங்கள் சார்பாக நீங்கள் இருக்கிற அந்த நீங்கள் பண்ணுற உதவினால தான் ஒரு ஒரு சாமியை நாங்கள் தைரியமாக போய் பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம். சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.